வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி, பிள்ளையார் பெருமான் பிறந்த நாள். பாரதி குறிப்பிடுவார், பக்தி உடையார் காரியத்தில் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன், வித்தைக்கிறைவா கணநாதா மேன்மை தொழிலில் பணியனையே என்று விநாயகர் நான்மணி மாலையில் விநாயகரை வணங்குவார். அந்த விநாயகர் பெருமான் நமக்கு பல வழிகளில் வழிகாட்டுகிறார். ஒன்று, முதன்மையாயிருத்தல். அவருக்கு தான் எப்பவும் முதல் வணக்கம். அதேபோல் எந்த துறையில் தோன்றினாலும் அதில் முதன்மையாக இருக்க வேண்டும் என்பதை அவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். இரண்டாவது, பெற்றோரை மதித்தல். ஞானப்பழத்தை நாரதர் கொண்டு வந்தபோது அம்மையப்பனே உலகம் என்று அம்மா அப்பாவை சுற்றி வந்து அவர் ஞானப்பழத்தை பெற்றுக்கொண்டார். அதன் மூலமாக பெற்றோரே உலகம் என்று பெற்றோரை பேண வேண்டிய அவசியத்தை நமக்கு அவர் வழிகாட்டுகிறார். மூன்றாவது, அவரது கடமை பற்று. மகாபாரதம் எழுதுவதற்காக வியாசர் பெருமான் யாரை அணுகலாம் என்று நினைத்த போது விநாயகர் பெருமானை பரிந்துரைத்தார் நான்முகன். விநாயகர் பெருமான், நான் எழுதுறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் இடைவிடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் இடைவிடாமல் சொல்லிக்கிட்டே வந்தார், இவர் எழுதிக்கிட்டே வந்தார். அவரும் சொல்லியிருந்தார், நீங்கள் இடைவிடாமல் எழுதணும் அப்படின்னு. அப்படி எழுதிக்கிட்டு வந்தபோது இடையில என்னாச்சு, எழுத்தாணி முறிஞ்சு போச்சு. உடனே அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படலை. தனக்கு அழகாக இருப்பது தந்தமே என்று கவலைப்படாமல் அந்த தந்தத்தை ஒடித்து, அழகு போனாலும் பரவாயில்லை, utility is the best beauty என்று அவர் தந்தத்தை ஒடித்து மகாபாரதத்தை எழுதி முடித்தார். அந்த கடமை பற்றி நாம் எல்லோரும் பின்பற்ற வேண்டிய ஒன்று. அடுத்து அதே காவிரி நீர் தந்த அவர் ஒரு சமூக போராளி. அகத்தியரிடம் முரண்டு பிடித்த காவிரியை கமண்டலத்தில் அடைத்து விட்டார் அகத்தியர் பெருமான். நாட்டுக்கும் மக்களுக்கும் பயன்பட வேண்டிய தண்ணீர் கமண்டலத்தில் அடைபட்டு கிடைக்கிறது என்று காக்கை உருவெடுத்து வந்து அதை கவிழ்த்து காவிரியாக ஓடவிட்டார் விநாயகர் பெருமான். ஆக தமிழகத்திற்கு காவிரி தந்த பெருமை அவரையே சாரும். எல்லோருக்கும் பொதுவில் உள்ள இயற்கை வளங்கள் பயன்பட வேண்டும் என்பதை அவர் நமக்கு அதன் மூலம் எடுத்து காட்டுகிறார். எல்லாராலும் எளிதில் அணுகக்கூடியவர் பிள்ளையார் பெருமான். அரச மரத்தடியிலும் ஆற்றங்கரை ஓரத்திலும் அவர் அமர்ந்திருப்பார். ஏழைகளும் அருகம்புல்லை கொண்டும் எருக்கம்பூவை கொண்டும் அவரை வணங்கலாம். அந்த அளவுக்கு எளியவர். கீழ் உள்ளவருக்கு இனிமையாக இருக்க வேண்டும், சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்கு அவரே நல்ல எடுத்துக்காட்டு. அவருடைய வாகனம் பார்த்தீங்கன்னா மூஞ்சூறு. அந்த மூஞ்சூறு எவ்வளவு சின்ன எலி, சுண்டெலி, ஆனால் அதுவும் தாங்குகின்ற அளவிற்கு நெட்டி பிள்ளையாராக அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படி பல வகையிலும் நமக்கு வழிகாட்டுகிறார் விநாயகர் பெருமான். அவரை பணிந்து இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் அவரை போற்றுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.